இந்த வெல்லுக்கு பேர் என்ன அப்படின்னா Ethiq well அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தொட்டியில வந்து ஒலு செஞ்சுட்டு இங்க தொழுகக்கூடிய மக்களை வந்து நம்மளால இந்த தோட்டம் வந்து உள்ள இருக்குது.
உங்களுக்கு பார்த்தாலே.
ஸோ இந்த இடத்துல வந்து அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஓய்வு எடுத்திருக்காங்க. பல நூறு வருடங்கள் கடந்த பிறகு கூட இந்த இடம் வந்து அரசாங்கத்துல வந்து. மக்களை நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்னா அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஓய்வெடுத்த ஒரு தோட்டத்துக்கும் ஒரு கிணற்றுல வந்து தண்ணீர் குடித்த அந்த கிணற்றுக்கு தான் நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ மதினாலேருந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து ஒரு இருபது கிலோமீட்டருக்கு நம்ம ரூம்ல இருந்து. ஸோ அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு இதை காட்டுறேன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்களே இந்த உடைய லொக்கேஷன் வந்து எக்ஸாக்டாக எங்க இருக்கு அப்படின்னா மஸ்ஜித் கூபா சொல்லக்கூடிய கூபா பள்ளிக்கு வந்து பின்னாடி தான் வந்து இந்த இடம் இருக்குது. அதாவது மஸ்ஜித் நபியிலேருந்து எக்ஸாக்டாக நாலு கிலோமீட்டர் இருந்து வந்து இந்த Quba Masjid இருக்குது. ஸோ இந்த கூபா மஸ்ஜிதுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லொக்கேஷன் இருக்குது. நான் உங்களுக்கு அங்கே போயிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். நம்மளும் பள்ளிக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஆகிட்டோம். பட் இங்கே வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா டேட்ஸு தண்ணி வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தாலே தெரியுது செம்ம க்ரோடு இருக்குது. இப்போ நாளுக்கு நாள் வந்து விசிட்டர் வந்து அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. மக்கள் இந்த கூபா பள்ளியை பொறுத்தளவுக்கு வந்து இஸ்லாமிய வரலாற்றில் வந்து முதல் முதலாக கட்டப்பட்ட பள்ளின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த Quba Masjid ரிலேட்டடாக வரலாறை வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். இதோடைய ஃபுல் வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிக்கங்க. ஸோ இந்த கூபா பள்ளிக்கு வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த பள்ளிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து நீங்கள் விசிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா முன்னாடி கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே இருக்கோம் அப்படின்னா ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது இந்த மஸ்ஜிது கூபா. ஸோ இந்த கூபா பள்ளிக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு சின்ன இடமா இருக்கும். அதாவது இங்கே இந்த இடத்துக்கு ஆப்போசிட்ல ஒரு கார் பார்க்கிங், பஸ் பார்க்கிங் உள்ள இடம் இருக்குது. ஸோ இந்த இடத்து வழியாக வந்து நீங்கள் பின்னாடி நடந்து வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து ஒரு இரநூறு மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோட்டம் வந்து உள்ளே இருக்குது. பல நூறு வருடங்கள் கடந்த பிறகு கூட இந்த இடம் வந்து இன்னும் வந்து இங்கே உள்ள அரசாங்கத்தில் வந்து பா பாதுகாக்கப்படுது. அதாவது இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஏரியா மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்து விசிட்டர் வந்து தாராளமாக வந்து நீங்கள் போய்க்கலாம். இங்கே வந்து எப்போவுமே விசிட்டர் வந்து இங்கே விசிட் பண்ணக்கூடிய ஒரு மக்கள் வந்து நம்மளால் இங்கே வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த மஸ்ஜிதுக்கு, கூபா மஸ்ஜிதுக்கு பின்னாடி தான் வந்து எக்ஸாக்டாக வந்து இந்த லொக்கேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் கூட இந்த லொக்கேஷன் வரும். ஸோ இந்த வெல்லுக்கு பேர் என்ன அப்படின்னா Ethiq well அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது அந்த காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் மாதிரி தான் வந்து இந்த இடம் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிணற்றுல தான் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் வந்து Makkah லேருந்து மதீனாக்கு ஹிஜ்ரத் பண்ணி வரும்போது ஸோ இந்த பள்ளியில் வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா தொழுதுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த வந்து இந்த கிணற்றுல வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா தண்ணீர் குடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் வந்து இன்னும் இந்த கிணத்துல இருக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இங்கே உள்ள ஒரு ஹோஸை கனெக்ட் பண்ணி ஒரு தொட்டி மாதிரி வந்து இங்கே செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணீர் சப்ளை வர்ற மாதிரி என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒரு செட்டப் மாதிரி என்ன செஞ்சிருக்காங்கன்னா பண்ணியிருக்காங்க. இங்கே உள்ள அந்த வரலாறை வந்து நினைவு கூறக்கூடிய ஒரு விதமாக வந்து இந்த மாதிரி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அமைச்சிருக்காங்க. ஸோ இங்குள்ள மக்கள் பார்த்தீங்கன்னா இங்கே விசிட் பண்ணிட்டு ஸோ இந்த தொட்டியில வந்து ஒலு செஞ்சுட்டு இங்கே தொழுகக்கூடிய மக்களை வந்து நம்மளால வந்து இங்கே பார்க்க முடியுது. அதாவது இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக தொழுதே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து கண்டிப்பாக இங்கே வந்து நம்ம தொழக்கூடாது.
எந்த ஒரு எண்ணம் இல்லாம நார்மலா இங்க தொழுறது வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. மக்களே, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, மக்கள் வந்து இங்க தொழுறதுக்குன்னே வந்து ஒரு செட்டப் மாதிரி ஒரு இடத்த வந்து இங்க செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா மக்கள் நார்மலா இங்க வந்து தொழுதுட்டு இருக்கக்கூடிய நிலைமை வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த லொகேஷன், அதாவது நீங்க இங்கிருந்து பார்த்தா கூட உங்களுக்கு வந்து Quba Masjid வந்து கரெக்டாக தெரியும். ஸோ நீங்க கூகுளில் வந்து Ethiq well அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணாலே இந்த லொகேஷன் எக்ஸாக்டா வரும். ஸோ நீங்க Quba Masjid க்கு வந்து விசிட் பண்றீங்க அப்படின்னா அதோட இந்த பள்ளிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த இடத்தை வந்து ஒரு முக்கியமா விசிட் பண்ணக்கூடிய வரலாற்றுல வந்து ஒரு முக்கிய இடமா கூட இந்த இடம் வந்து கருதப்படுது. ஸோ இந்த கிணத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா சுத்தி இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு பேர்ச்சம்பழம் தோட்டம் மாதிரி வந்து இங்க அதிகமாக நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த இடத்துல வந்து அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஓய்வு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது மாதிரி வந்து சொல்லப்படுது. நீங்க ஃபேமிலியோட வர்றீங்க அப்படின்னா இங்க வந்து தாராளமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அல்லது ஃபுட்டு கூட நீங்க எடுத்துட்டு இங்க வந்து ஒரு பாய் மாதிரி அல்லது சுப்ரா மாதிரி விரிச்சிட்டு இங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு முக்கியமான இடம் கூட இதை நம்ம சொல்லலாம். நம்மள இந்த இடத்துல இருந்து விசிட் பண்ணிட்டு ஸோ நம்ம அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ மக்களே, நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. Madina ஹிஸ்டாரிக்கல் ரிலேட்டடாக வீடியோ வந்து நம்ம சேனலில் பதிவு பண்ணப்படும். சலாம் மக்களே.